வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்ய பிடியாணை உத்தரவு. ஈஸ்டர் தாக்குதல் ஹேமசிறி பூஜித் மீதான வழக்கு செப்டம்பர் விசாரணைக்கு. ரயில் இயந்திர ஓட்டுநர் சங்கம் நாளை நள்ளிரவு முதல் நாடு தழுவிய 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில். பொரளை விபத்து, கைதான சாரதி தொடர்பில் அதிர்ச்சி தகவல். கைது செய்யப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி விளக்கமறியலில். இன்று முதல் கோபே ஊடாக அபராதம் செலுத்தும் வசதி. உடனடி போர் நிறுத்தத்துக்கு தாய்லாந்தும் கம்போடியாவும் இணக்கம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு ஒன்று தொடர்பான விசாரணைகளுக்காக நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்தமையினால் அவருக்கு எதிராக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாளை சீராக்கல் மனுவூடாக நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளதாக தெரிய வருகிறது. 2019 ஈஸ்டர் தாக்குதல்களை தடுக்க தவறியமைக்காக குற்றவியல் அலட்சியம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்ட முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு செப்டம்பரில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் நாமல் பலலே மற்றும் முகமது இர்ஷதீன் ஆகிய மூவர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணையின் பொழுது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜராகிய மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்னர் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் இடம்பெற்ற நீதிபதி ஆதித்ய படபெந்திகே தற்போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு பதவி உயர்வு பெற்றுள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். எனவே புதிய நீதிபதி அமர்வை நியமிக்க புதிய தலைமை நீதிபதியிடம் கோரிக்கை வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். புதிய அமர்வு நியமிக்கப்படும் வரை மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் விசாரணைக்கு புதிய தேதியை ஒதுக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரினார். சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த நீதிமன்றம் வழக்கை செப்டம்பர் 18ஆம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது. நாளை நள்ளிரவு முதல் நாடு தழுவிய 48 மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக ரயில் இயந்திர ஓட்டுநர் சங்கம் தெரிவித்துள்ளது. தவறான சமீட்சை அமைப்புகள் உட்பட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் இந்த அடையாள வேலைநிறுத்தம் தொடங்கப்படும் என தொழிற்சங்க தலைவர் KAU Kondasinghe தெரிவித்தார். இந்த அடையாள வேலைநிறுத்தம் காரணமாக நாடு முழுவதும் உள்ள அனைத்து ரயில்களும் நிறுத்தப்படும் என அவர் மேலும் கூறினார். ராஜகிரியவிலிருந்து பௌத்தலோக மாவத்தை நோக்கிச் சென்ற கிரேன் ஒன்று பொரளை மயான சுற்றுவட்டத்தில் உள்ள போக்குவரத்து சமிக்ஞை அருகில் நிறுத்தப்பட்டிருந்த 6 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 3 கார்கள் மீது மோதியுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் அத்துருக்கிரிய பகுதியைச் சேர்ந்த 68 வயதுடையவர் ஆவார். விபத்துக்கு காரணமான கிரேன் சாரதி கைது செய்யப்பட்டதோடு கிரேன் வாகனத்தில் பிரேக் செயலிழந்ததால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்னவை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கடற்படை புலனாய்வு பணிப்பாளராக இருந்த காலத்தில் பொதுகெதர பகுதியில் நடந்த ஒரு கடத்தல் தொடர்பான விசாரணை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இன்று முன்னாள் கடற்படை தளபதியை கைது செய்தனர். அதன்படி முன்னாள் கடற்படை தளபதி இன்று பொல்கவெல நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் சந்தேக நபரை 30ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேல் மாகாணத்தில் இன்று முதல் கோ பே ஊடாக நேரடியாக அபராதம் செலுத்தும் முறை செயற்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு தேவையான அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் 1000 பேருக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். டிஜிட்டல் விவகார அமைச்சின் வலுவான அர்ப்பணிப்பு காரணமாக இந்த திட்டம் மிக விரைவாக ஆரம்பிக்க முடிந்ததாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அடுத்த சில மாதங்களில் ஏனைய போலீஸ் நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க எதிர்பார்ப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார். தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே இன்றைய தினம் இடம்பெற்ற சமாதான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இரு நாடுகளும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக மலேசிய பிரதமர் தெரிவித்தார். இதன்படி இன்று நள்ளிரவு முதல் இரு நாடுகளுக்கும் இடையில் போர் நிறுத்தம் அமுலுக்கு வருகின்றது. தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகள் மலேசியாவில் இன்று நடைபெற்றன. மலேசியாவின் புத்தராஜாவில் உள்ள மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிமின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் தாய்லாந்தின் இடைக்கால பிரதமர் பும்தம் வெச்சாய்ச்சி மற்றும் கம்போடிய பிரதமர் ஹுன் மேனேஜ் ஆகியோருக்கு இடையில் சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா மற்றும் சீனாவின் தூதர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவாக இரு நாடுகளும் உடனடி மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.